அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தொராம் நாள், வளர்பிறை சஷ்டி திதி பகல் பன்னிரண்டு ஐம்பத்தொன்று மணி வரை, பிறகு சப்தமி. பரணி நட்சத்திரம் காலை ஏழு பத்தொன்பது மணி வரை, பிறகு கிருத்திகை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம். இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, நெருப்பு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட உயர் பொறுப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.